இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபத்தி ஒன்று பத்து. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. ஆமேன். நாம் நம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமா எப்பொழுதும் நம் தேவனுக்குள் களி கூற வேண்டும். ஏனெனில் மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார் என்ற வார்த்தையின்படி நம் தேவன் நமக்கு நீதியின் சால்வையை தந்து இரட்சிப்பு எனும் வஸ்திரத்தை நமக்கு உடுத்தினார். அந்த இரட்சிப்பு நம் கிறிஸ்துவால் நமக்கு உண்டானது. எப்படியெனில் அவராலேயே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் இரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்கிறபடி நாம் கிறிஸ்துவின் நாமத்தினாலே இரட்சிக்கப்படுகிறோம். அப்படி நம் கிறிஸ்து அவருடைய நீதியின் நிமித்தம் நம்மை இரட்சித்ததால் நாம் அவருக்குள் மகிழ்ந்திருக்க கடவோம். நம் ஆத்துமாவும் நம்மை இரட்சித்த கர்த்தருக்குள் களி கூறும். எங்களுக்கு நீதியின் சால்வையை தந்து இரட்சிப்பு எனும் வஸ்திரத்தை உடுத்தின தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.